Smoking causes cancer. Smoking kills. புகைப்பிடித்தல் புற்றுநோயை உண்டாக்கும் மற்றும் உயிரை கொல்லும். Consumption of alcohol is injurious to health. மது அருந்துதல் உடல் நலத்திற்கு கேடு. Be safe, don't drink and drive. பாதுகாப்பாக இருப்பீர், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டாதீர்.
Good evening team members. Right, so இன்றைக்கான அப்டேஷன், இன்றைக்கி நைட் இல்லை மார்னிங் ரீஃபண்ட் டீமுக்கு ஃபார்ம் ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். அத்தனை பேருக்கும் ஒரே நாளில் ஓப்பன் ஆகாது, சரிங்களா? ரைட், நிறைய பேர் இருக்காங்க இல்லையா, அது உங்களுக்கே தெரியும். புதுசாக ரிக்வஸ்ட் கொடுத்தவங்களே ஒரு 20,000 பேருக்கு கொடுத்துருக்காங்க. மிகப்பெரிய நன்றிகள். ஆக்டிவாக இருந்தவங்களில் ஒரு 20,000 பேர் நாங்கள் ரீஃபண்டபிள் எடுத்துக்கிறேன்னு சொல்லியிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். ரைட், அதில் 95% ஆஃப் பீப்புள் பேமெண்ட் வித்ட்ராவல் வாங்கிட்டவங்க. இதுக்கு இந்த வித்ட்ராவல் வாங்குறதுக்காக தானே வெயிட் பண்ணிகிட்டு இருந்தீங்க ஆக்டிவாக. ரைட், என்னவோ ரைட், எனிவே சந்தோஷம். இப்போ எங்களுக்கு அந்த லிஸ்ட்டு கம்மியாக இருக்குது. ஓகே, யார் கரெக்டாக ஒர்க் பண்ண இன்னும் கூட கொஞ்சம் கம்மியாகணும். ஏன்னா daily active weekly working count கூட கம்பேர் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் பேர் இருக்காங்க, சரியா? ஆக்டிவாக இருக்காங்க, பட் ஒர்க் பண்ணுறது கிடையாது. ஸோ அந்த மாதிரி பீப்புளெலாம் கொஞ்சம் சஸ்பெண்ட் ஆகிருக்கணும், மிஸ் பண்ணிட்டீங்க. சரி, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்களே பார்த்து சஸ்பெண்ட் பண்ணி விட்டுறோம். யாரெல்லாம் ஒர்க் பண்ணாத இருக்காங்களோ அவங்களெல்லாம் செக் பண்ணி பார்த்து நாங்களே எடுத்து விட்டுருவோம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ரைட், ஓகே. ஸோ அவங்களுக்குலாம் நாளைக்கு வந்துடும். ஒரு சில லிஸ்ட்டெல்லாம் இன்றைக்கி தான் இப்போ தான் எடுத்து முடித்தோம். மோஸ்ட்லி இன்றைக்கி நைட்டு இல்லை நாளைக்கு உங்களுக்கு அந்த ஃபார்ம் காலையிலேனா காலையிலே எதிர்பார்க்காதீங்க, ஒரு 10 o'clock மேலே தான் ஃபார்ம்ஸ் வரும். மேனுவலாக தான் அப்லோட் பண்ணுவாங்க. அத்தனை பேருக்கு ஒரே டைம் லோட் பண்ண மாட்டாங்க, அது உங்களுக்கு டைம் எடுக்கும், சரிங்களா? ஒரு 2 to 3 days மேலே போகும் அத்தனை பேருக்கும் ஃபார்ம் வர்றதுக்கு, சரிங்களா? டைம் எடுக்கும், பொறுமையாக தான் வரும். ஓகே, முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக எல்லாருக்கும் ஃபார்ம் வர மாதிரி கிடைக்கிற மாதிரி பண்ணிவிடுவாங்க. ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம், எல்லோரும் ஒரே நாள்லே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எல்லாருக்குமே முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக லோட் பண்ணிவிடுவாங்க, ஓகேவா? ரைட், அப்படி லோட் பண்ணி முடியும் போது அத்தனை பேருக்கும் நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன்னா இன்றையிலேருந்து ஒரு for example 15 days working days கொடுத்துருக்காங்கன்னா அந்த 15 days எல்லாருக்கும் ஒரே டைமில் வரும். ஃபார் எக்ஸாம்பிள் இன்றைக்கி ஒரு 30,000 பேர் அப்லோட் பண்ணியிருக்காங்க, நான் எங்கள் சைட்லேருந்து அப்லோட் பண்ணியிருக்காங்கன்னா அதே 30,000 பேர் ஒரு 20,000 25,000 பேர் இன்றைக்கி அடுத்த நாளே அதை பிரிண்ட் அவுட் எடுத்து சைன். ஏன்னா ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டக்கு டக்குன்னு பண்ணுவாங்க. ஸோ உடனே ஒரே நாளில் எல்லோரும் பண்ணிட்டாங்கன்னா அதுலேருந்து 15 நாள் அதுக்குள்ளே வரலன்னு சொல்லிட்டு ஒரு கொஸ்டின் வரும். அதுக்கு நான் முன்னாடியே ஆன்சர் கொடுக்குறேன். ஸோ ஒன் பை ஒன்னாக பேட்ச் பேட்ச் பேட்சாக தான் இப்போ 13 பாயிண்ட் ரிஜெக்ட் டீம் எப்படி போட்டு முடித்தாங்களோ அதே மாதிரி தான் வரும். ஸோ வெயிட் பண்ணுங்கள், ரெகுலராக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு அழகாக அந்த வித்ராவல் ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறவங்க பொறுத்த வரைக்கும் ரீஃபண்ட் ரிக்வஸ்ட் மீன்ஸ் என்னென்னா, இப்போ அந்த அக்ரிமெண்ட் ஃபார்மை பிரிண்ட் அவுட் எடுத்து சைன் பண்ணுற எல்லாருக்குமே அடுத்தது அந்த பேமெண்ட் ப்ரூஃப் அப்லோட் பண்ணுறதுக்கான ஒரு ஆப்ஷன் அங்கேவே எனேபிள் ஆகும் உங்கள் ஐடியிலே. அது எனேபிள் ஆகிடுச்சுனாலே உங்களுக்கு பேமெண்ட் லோட் பண்ணிட்டாங்கன்னு அர்த்தம். நீங்கள் அதை வச்சு தெரிஞ்சுக்கலாம் நமக்கு பேமெண்ட் வந்துருச்சு. இது நான் ஆல்ரெடி நிறைய தடவை சொல்லியிருக்கேன், நிறைய பேருக்கு அது தெரியவும் மாட்டேங்குது. அதை வச்சு தான் நீங்கள் ரீஃபண்ட் நான் அனேபிள் பண்ணிட்டேன் அப்படின்னா, சாரி பேமெண்ட் எனக்கு ரிசீவ் ஆகிடுச்சுன்னா எனக்கு ரீஃபண்ட் பேமெண்ட் நான் எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா அது இதுதான் ஆப்ஷன். ஓகே, அதை நிறைய பேர் மறந்துறீங்க. அதே மாதிரி இப்போ நான் ரீஃபண்டபிள் கொடுத்துட்டேன், கொஞ்சம் பேருக்கு எனக்கு இன்னும் வித்ராவல் வராமல் இருக்குது, இங்கே நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது, எனக்கு welcome page open ஆகுமானா கண்டிப்பாக ஓப்பன் ஆகும். அதையும் நாங்கள் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறோம். சரிங்களா? ஸோ ரீஃபண்டபிள் அப்ளை பண்ணியிருக்கீங்க, அதாவது ரீஃபண்ட் டீம் சூஸ் பண்ணியிருக்கீங்க, வித்ராவல் பெண்டிங் இருக்குது, அது உங்களுக்கு ரிசீவ் ஆகும். ரைட், அப்போ நான் அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது வெப்சைட்டில் அப்படின்னா அதுக்கும் ஒரு ஆப்ஷன் நாங்கள் கொடுப்போம். ஸோ கண்டினியூவாக நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, ரைட், இது ரிலேட்டடாக உங்களுக்கு கொடுத்துட்டேன்னா ஸோ ரீஃபண்ட் டீம் முடிஞ்சிடும் நம்ம. ஸோ இந்த மந்த் எண்டுக்குள்ளேயே பிளாக்டு டீமும் ரீச் பண்ணிடலான்னு பார்த்தோம். ஸோ கொஞ்சம் தள்ளி போகுது. Right, okay, anyway refund team தான் அதிகம். ரைட், ஸோ இவங்க முடிச்சிட்டோம்னா அடுத்தது பிளாக்கட் டீம். நம்ம முடிஞ்ச மாதிரி தான், நம்ம ஆல்ரெடி நவம்பர் எண்டுக்குள்ளே முடிஞ்சிரும்னா அது ரீஃபண்ட் டீம் தான் இங்கே கிட்டத்தட்ட 1 lakh members கிட்டே இருக்காங்க. ஓகே, அவங்க தான் முக்கால்வாசி பேர் அவங்க தான் இருக்காங்க. அது இல்லாத பிளாக்டு மெம்பர்ஸ் தான், எந்த ஆக்டிவிட்டீஸுமே இல்லாதவங்க தான் பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க. நம்ம எந்த ஆப்ஷன் கொடுத்தாலுமே அதை ஃபஸ்ட்டு ஒரு தடவை 13 பாயிண்ட் கொடுத்தோம், அப்பயும் கொடுக்கல. மேனுவலாக சஸ்பெண்டுக்கு ரீஃபண்ட் அப்ளை பண்ண சொன்னோம், அப்பயும் பண்ணல. ஸோ அதுக்கப்புறம் ரீஃபண்ட் டீம் சூஸ் பண்ண சொன்னோம், அப்பயும் பண்ணல. இப்பயும் ரீஃபண்ட் டீம் சூஸ் பண்ணல. இந்த மாதிரி எதுவுமே பண்ணாதவங்க தான் பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க, அவங்க கடைசியாக போகும். சரிங்களா? ரைட், ஸோ அப்போ இருக்கிறதுல ஒரு பெரிய டீம் அப்படின்னா அது ரீஃபண்ட் டீம் தான். அவங்கள்ட்ட நம்ம நவம்பர் 2க்குள்ளே எடுத்துரும். மோஸ்ட்லி க்ரெடிட் ஆகிடுன்னு சொன்னோம், பட் அவங்களுக்கு அக்ரிமெண்ட் மட்டும் தான் கிடைக்குது நவம்பர் 2க்குள்ளே. ஸோ அடுத்த ஒரு 10 to 15 டேஸ்க்குள்ளே அவங்களுக்கு பேமெண்ட்டும் ரிசீவ் ஆகிடும். சரிங்களா? ஸோ சைட் பை சைடு அவங்களுக்கு க்ரெடிட் ஆகிட்டே இருக்கும். வித்ராவல் எப்படி போயிட்டுருக்கு, இப்போ இவ்வளோ நாள் எப்படி போச்சோ அதே தான் நடக்கும். சரிங்களா? அது ஒரு பக்கம் க்ரெடிட் ஆகிட்டே இருக்கும், வித்ராவல் ஒரு பக்கம் மூவ் ஆகும், ரீஃபண்டபிள் ஒரு பக்கம் மூவ் ஆகும், ரெண்டுமே. ஓகே.